ஓம் சாந்தி. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவ்யக்த முரளி. இந்த புது வருடத்தில் நீங்கள் வெற்றியடைவீர்களாக என்ற ஆசிர்வாதத்துடன் தந்தையினுடையதும் உங்களுடையதுமான வெளிப்படுத்தலை அண்மையில் கொண்டு வாருங்கள். இன்று புதிய யுகத்தின் படைப்பாளர் புது யுகத்தின் மாஸ்டர் படைப்பாளிகளான தனது குழந்தைகளுடன் புது வருடத்தை கொண்டாட வந்துள்ளார். உலகிலுள்ள எல்லோரும் புது வருடத்தை கொண்டாடுகிறார்கள். எவ்வாறாயினும் நீங்கள் எல்லோரும் புதிய யுகத்தை உருவாக்குகிறீர்கள். ஒவ்வொரு குழந்தைக்கும் புதிய யுகத்தின் சந்தோஷம் உள்ளது. புதிய யுகம் வரப்போகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். உலக மக்கள் புது வருடத்தை ஒரு நாள் மட்டுமே கொண்டாடுகிறார்கள். நீங்கள் எல்லோரும் புதிய யுகத்தை சங்கம் யுகம் முழுவதும் கொண்டாடுகிறீர்கள். புது வருடத்தில் நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடுவதுடன் ஒருவருக்கொருவர் பரிசுகளையும் வழங்குகிறீர்கள். நீங்கள் என்ன பரிசுகளை கொடுக்கிறீர்கள்? இந்த பரிசுகள் குறுகிய காலத்திற்கு மட்டுமே ஆகும். புதிய யுகத்தின் படைப்பாளரான தந்தை குழந்தைகளான உங்களுக்கு என்ன பரிசை கொண்டு வந்துள்ளார்? அவர் உங்களுக்கு ஒரு பொன்னான பரிசை, நீங்கள் எல்லோரும் பொன்னாக ஆகுகின்ற சத்திய யுகத்தை கொண்டு வருகிறார். ஆசீர்வாதம். சேவை செய்வதற்கான ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொண்டிருப்பதன் மூலம் மாயையை வென்றவராகி பாதுகாப்பை அனுபவம் செய்வீர்களாக. பௌதிகமான சேவை செய்வதுடன் கூடவே ஆன்மீக சேவை செய்வதற்கு ஓடோடி செல்வதுடன் என்றும் தயாராக இருக்கும் குழந்தைகளுக்கு சேவை செய்வதற்காக அவர்களிடமுள்ள ஊக்கமும் உற்சாகமும் அவர்களின் பாதுகாப்பிற்கான வழிமுறையாகுகின்றன. சேவை செய்வதில் மும்முரமாக ஈடுபட்டிருப்பவர்கள் மாயையிடமிருந்து பாதுகாக்கப்படுகிறார்கள். உங்களிடம் நேரம் எதுவும் இல்லை என்பதை மாயை பார்க்கும்போது அவள் போய்விடுகிறாள். தந்தையிடமும் இந்த சேவையின் மீதும் அன்பு வைத்திருக்கும் குழந்தைகள் தைரியத்தின் ரூபத்தில் மேலதிக உதவியை பெற்றுக்கொள்கிறார்கள். இதனால் அவர்கள் இலகுவாக மாயையை வென்றவர்கள் ஆகுகிறார்கள். ஸ்லோகம். இந்த ஞானத்தையும் யோகத்தையும் உங்களின் வாழ்க்கையின் சுபாவத்தில் ஒன்றாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களின் பழைய சுபாவம் மாறிவிடும். ஓம் சாந்தி.